பூமாரிய இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் விடுங்கள, நான் சும்மா விட மாட்டேன். இப்பவே என் சக்தியை காட்டுறேன். நான் இப்பவே போய் அங்க இருக்கிற எல்லாரையும் காப்பாத்திட்டு வரேன். யமா யமா நில்லுமா, நில்லு நில்லு. நீ காப்பாத்தணும்னு நினைக்கிறவிய வேற எங்கேயும் இல்ல, உன் வீட்டுல தான் இருக்காவ. முக்கியமா உங்க வீட்டுல அந்த எலும்பு கூட அரசனும் இருக்கான். யாரு எங்க இருந்தா எனக்கு என்ன, அதான் என்கிட்ட டைனோசர் எலும்பு கூடுகளோட சக்தி இருக்கே. இந்த டைனோசர் எலும்பு கூட வச்சு எல்லா எலும்பு கூடுகளையும் வேரோட அழிச்சிருவேன். யாய் யாய் யாய், இங்க பாரு பாப்பா, உன்கிட்ட டைனோசர் எலும்பு கூடு இருக்கலாம், ஆனா அந்த எலும்பு கூடு அரசன் கிட்ட நெகட்டிவ் ரேடியேஷன் சக்தி அதிகமா இருக்கிற ஜெலாந்தஸ்ங்கிற விண்கல்ல அவன் நாற்காலி செஞ்சிருக்கிறான். ஒருவேளை உன்னோட டைனோசர் எலும்பு கூடு அந்த நாற்காலியோட சக்திக்கு நிகராக இல்லாம இருந்துச்சுன்னா பிறகு ஒரு ஆபத்து வந்தா கூட நம்மளால எலும்பு கூடுகளை எதிர்த்து சண்டை போட முடியாது. அதுக்காக நடக்கிற எல்லாத்தையும் டிவிலேயே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா? டிவியில வேடிக்கை பார்க்க சொல்லல பாப்பா, அவனை அழிக்க சொல்றேன். ம் ஆமா, அந்த எலும்பு கூட அரசன் அழிய வேண்டிய காலம் வந்துருச்சு.
அரசே, விக்கல் எடுக்குது பாருங்கள், தண்ணீரை குடிங்க.
வேண்டாம். நீங்கள் எல்லாரும் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது. நாளை விடிவதற்குள் அந்த குடும்பத்தை கண்டுபிடித்து அவர்களை இங்கு அழைத்து வர வேண்டும். போங்க, சீக்கிரம் போங்க.
உத்தரவு அரசே.
அரசே அரசே அரசே!
என்ன விஷயம் கூறு.
அரசே அரசே, உங்களை அழிப்பதற்காக அமெரிக்காவில் இருந்து அனபெல்லா என்னும் சாத்தானை உருவாக்கியுள்ளார்கள்.
<laughs> அனபெல்லாவா? யார் அந்த அனபெல்லா? எனது தியான சக்தியின் மூலியமாக அவள் யார் என கண்டறிகிறேன். ஓம் கிரீம் கிரீம் ரீம்.
என்ன ஆயிற்று அரசே, என்ன ஆயிற்று?
என்னை அழிப்பதற்கு ஆயுதங்களை தயார் செய்து விட்டார்கள். இனிமேலும் இங்கு இருப்பது ஆபத்து.
கொஞ்சம் இருந்தா போதும்.
எலும்புக்கூடு அரசா, பயம் கொள்ளாதே. நமது பூமியின் மீது சக்தி வாய்ந்த நெகட்டிவ் ரேடியேஷன் உள்ள ஒரு விண்கல் விழுந்துள்ளது. அந்த பாதி விண்கல்லின் சக்தியை பயன்படுத்தி உன் ஆன்ம சக்தியை எலும்புக்கூடில் இருந்து வெளியே கொண்டு வந்து மற்றொரு பாதி இருக்கும் கிரகத்திற்கு தப்பித்து ஓடிவிடு. நீ இந்த பூமியில் இருந்தால் அந்த அனபெல்லா சாத்தான் உன்னை அழித்துவிடும்.
மந்திரவாதியே, நீ செய்த இந்த உதவிக்கு நன்றி. இப்பொழுதே எனது ஆன்ம சக்தியை இந்த எலும்புக்கூடிலிருந்து விடுவித்து தப்பித்து விடுகிறேன். எலும்புக்கூடு அரசனான நான் இப்போ தப்பிச்சு ஓடினாலும் என்னைக்காவது ஒரு நாள் பூமிய மறுபடியும் ஆட்சி செய்யறதுக்காக திரும்ப வருவேன். மீண்டும் வருவேன், மீண்டும் வருவேன். நிச்சயம் என்னை அழிப்பதற்காக ஆயுதங்களை தயார் செய்திருப்பார்கள். அந்த ஆயுதம் அவர்களுக்கு கிடைக்க விட மாட்டேன்.
என்ன கோபால் வர்மாஜி, நாங்க தெரியுறோமா? ஆ ஆ சைக்கிள் பாண்டி சார், நீங்களும் ரோபோட்ஸும் நல்லா தெரியுறீங்க. ஆ ஆமா சயின்டிஸ்ட் தம்பி, நல்லா தெரியுறீங்க. ஆமா, நீங்க எல்லாரும் அமெரிக்காவில பாதுகாப்பா தானே இருக்கியோ? ம் ம் ஆமாமா, நாங்க இருக்கிற இடம் பாதுகாப்பான இடம்தான். இந்த மாதிரி இயற்கை பேரழிவு நடக்குங்கிறத முன்கூட்டியே அறிஞ்சுதான் நானும் என் ரோபோட்ஸும் இப்படி ஒரு பாதுகாப்பான இடத்தை உருவாக்கணும். சரி சயின்டிஸ்ட் சார், அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற கதைக்கு வருவோம். தடை குத்தீஸ்வரா, குத்தீஸ்வரா.
சொல்லு வெள்ளச்சாமி.
அட விளக்கண்ண பயலே, ஒன்ன இல்லடா. யாய், கண்ணாடிக்குள்ள இருக்கிற வயசான குத்தீஸ்வரா, வெளிய வாடா.
வெளிய வாடா இல்ல, வெளிய வாங்க ஐயான்னு சொல்லு, அப்பதான் வருவேன்.
ஐயா இவ வேற. அட வெளிய வாங்க எங்க ஐயா, அடங்கொய்யா.
அந்த பயம் இருக்கட்டும். சொல்லுங்கப்பா, என்ன வேணும்?
அமெரிக்காவில இருந்து சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி லைவ்ல தான் இருக்கிறாரு. எல்லாரும் கூடி நிக்கும். அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற அந்த ஆயுதத்தை பத்தி விவரமா சொல்லு.
ம் சொல்றேன் சொல்றேன். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதனாலதான் நாங்க எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை தயாரிச்சோம்.
Wait is பா, வெயிட் is, wait is.
யாய் யாய் யாய், அவன் தான் ஏதோ சொல்ல வரான்ல, அப்ப என்னடா வெயிட்டிஸ் நொய்டிஸுங்க?
அப்பா வயசான டிக்கெட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா. என்னது வயசான டிக்கெட்டா? அடே மூடனே, யாரை பார்த்தடா வயசான டிக்கெட் என்கிறாய்? அப்பா அப்பா கொஞ்சம் பொறுப்பா. எங்க வச்ச எங்க வச்ச? ஆ கிடைச்சிருச்சு. அண்டாடாய். அப்பா மொட்டை அடிச்சத பார்த்து உன்னை எல்லாரும் மொட்டை ஆவின்னு கூப்பிட்டுற போறாவப்பா. இந்தாப்பா இந்த வெக்க மாட்டிட்டு பேசு, அப்பதான் அழகா இருப்பா. அடே முட்டாளே, தள்ளி போடா, என்னால உன்னை திட்ட முடியல. திட்ட முடியலையா? ஏன்பா? வை? ம், உன்னை திட்டுனா என்னையே திருப்பி திட்டுற மாதிரி இருக்குடா என் பொட்டேட்டோ.
யாய் தள்ளி போ, போ போ. இப்ப சொல்லு, அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதம் என்னது?
உங்கள் அனைவருக்கும் அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தை இதோ இந்த கண்ணாடியில காட்டுறேன் பாருங்க. பும் சிக்கு டும் டும். பார்த்தா ஏதோ சுத்தி மாதிரி இருக்கு. இதுதான் எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதமா? ம், ஆமாம், இந்த ஆயுதத்தை தான் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மகான்கள்லாம் ஒண்ணு கூடி இந்த ஆயுதத்தை தயார் செஞ்சாங்க. இந்த ஆயுதத்தை வச்சு அவனை விரட்ட முயற்சிக்கும் போதுதான் அவன் வேற கிரகத்துக்கு தப்பிச்சு ஓடிட்டான். ஆனா இந்த முறை பூமியை நோக்கி அவனோட கிரகம் சூழ்ந்திருக்கிறதுனால அவனால தப்பிச்சு ஓட முடியாது. இந்த முறை அந்த எலும்பு கூட அரசனோட அழிவு நிச்சயம்.
ரோபோட்ஸ், உங்களுக்கு இந்த ஆயுதம் ஸ்கிரீன்ல தெரியுதுல?
Yes master.
Yes master. Very good. சீக்கிரமா இந்த ஆயுதத்தை ஸ்கேன் பண்ணி உலகத்துல எந்த இடத்துல இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிங்க.
Okay master. Scanning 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 scanning.
ம் come on come on, quick quick.
Scanning the world, scanning the world. Two results found. Master, கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ஆயுதம் ஒரு இடத்துல இல்ல, ரெண்டு இடத்துல இருக்குது.
என்னது, ரெண்டு இடத்துல இருக்கா? என்ன வளர்றிய? ஒரே ஆயுதம் எப்படி ரெண்டு இடத்துல இருக்கும்?
மாஸ்டர், நாங்க சொல்றத தெளிவா கேளுங்க. இந்த போட்டோல இருக்கிற இந்த ஆயுதம் ரெண்டு பொருட்களால உருவானது. ஒன்னு டிராகனோட பற்கள், இன்னொன்னு யானையோட தந்த எலும்பு கூடுகள். இது ரெண்டும் ஒன்னு சேர்ந்துதான் ஆயுதமா உருவாகி இருக்குது. ஆனா பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க இந்த ரெண்டத்தையும் தனியா பிரிச்சு வச்சிட்டாங்க.
ஓஹோ, ஐ சி.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இது ரெண்டும் எங்க இருக்குதுங்க?
டிராகனோட பல்லு இந்தியா சீனா இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இமயமலை தொடர்ச்சியோட அடிவாரத்துல இருக்குது.
அப்போ அந்த யானையோட தந்தம்
இந்தியாவுல இருக்கிற சோலைவனம்னு சொல்லப்படுற ஒரு காட்டுக்குள்ள இருக்குது.
கோபால் சார், எங்க ரோபோட் பேசுனது உங்களுக்கு கேட்டுச்சுல? ஆ நல்லா கேக்குது சைக்கிள் பாண்டி சார். அப்போ ஓகே, நீங்க எல்லாரும் ரெண்டு குழுவா பிரிஞ்சு அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தை தயார் செய்யற வேலையை பாருங்க. இங்க நானும் என்னோட ரோபோட்ஸும் சேர்ந்து அந்த எலும்பு கூட அரசன் உட்கார்ந்து இருக்கிற அந்த நெகட்டிவ் ரேடியேஷன் சக்தி வாய்ந்த அந்த நாற்காலியை உடைக்கிறதுக்கு ஸ்பேஸ்ல ஏதாச்சும் இருக்கான்னு தேடி பார்க்கறோம். நாம எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு வேலை பார்த்தாதான் அந்த எலும்பு கூட அரசனை சீக்கிரம் அழிக்க முடியும். ஆ ஆ புரிஞ்சுது சைக்கிள் பாண்டி சார். ம் very good. Okay, we are leaving now. Bye bye. அப்ப சரி, நாம எல்லாரும் ரெண்டு ரெண்டு குழுவா பிரிஞ்சு அந்த எலும்பு கூட அரசனை அழிக்கிற வேலைய பார்ப்போம். எலும்பு கூட அரசா, நீ அழிய வேண்டிய காலம் வந்துருச்சு.
என்ன ஆச்சு அரசே, மறுபடியும் விக்கலா? உங்களை யாரோ திட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஆவிகளே, என்ன அழிக்கிறதுக்கு அந்த மனிதர்கள் கூட்டம் சதி திட்டம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அரசர்க்கெல்லாம் அரசே, நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். கேவலம் மனிதர்களான அவங்க சதி திட்டம் போடுறப்போ ஆவிகளான நாங்க சதி திட்டம் போட்டா என்ன ஆகும்னு காட்டுறோம். மகளே, மகளே சாரா, இங்க வா. சொல்லுங்கம்மா. அன்பு மகளே, இந்த மனிதர்கள் கூட்டம் நம்மளை அழிக்கிறதுக்கு சதி திட்டம் போடுறாங்க. ஆவிகளான நம்ம சதி திட்டம் போட்டோம்னா அவங்களுக்கு என்ன ஆகுங்கிறத காட்டு. அந்த கேவலமான மனிதர்கள் கூட்டத்துக்கு சதி திட்டம்னா என்னன்னு காட்டு மகளே. சதி திட்டம்னா என்னன்னு காட்டுறேன். அதுவும் டைனோசர்கள் எலும்பு கூட கட்டுப்படுத்தினால, அதான் நம்ம டைனோசர் எலும்பு கூடுகளோட தலைவி. அவளுக்கு முக்கியமா சதி திட்டம்னா என்னன்னு காட்டுறேன். காட்டுறேன். டைனோசர் எலும்பு கூடுகளின் தலைவியே, உனக்கு சதி திட்டம்னா என்னன்னு காட்டுறேன். <laughs>